வணக்கம். இன்று பதிவில் நான் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரஸ்வதி பூஜை தேதி ஒன்று பத்து இருபத்தி ஐந்து. நவராத்திரி ஒன்பது நாளும் வழிபட முடியாதவர்கள் ஞான சக்தியான சரஸ்வதி தேவியை வழிபடும் நாளான இந்த நாளை தவறவிடக்கூடாது. எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. தங்கள் பிள்ளைகள் ஐஏஎஸ் ஆக வேண்டுமா அல்லது டாக்டர் ஆக வேண்டுமா, இப்படி தங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் தேவியை கலசத்தில் எழுந்தருள செய்து வழிபட்டால் வேண்டுதல் பலிக்கும். கலசம் வைக்கும் தேதி இருபத்தொன்பதாம் தேதி காலை பிரம்ம முகூர்த்தம் அல்லது ஆறு முப்பது முதல் ஏழு முப்பதுக்குள் ஒரு பித்தளை அல்லது வெள்ளி செம்பில் பாதி அளவு பச்சரிசி நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டு அதன் மேல் மாவிலை, கும்பம், முகம் வைத்து வெண் தாமரையால் அலங்கரித்து சரஸ்வதி மந்திரம் சொல்லி ஆவாகனம் செய்யலாம். இருபத்தி ஒம்பது முப்பது ஒன்று இந்த மூணு நாளும் தேவி போற்றி சொல்லி பாடல் பாடி மஞ்சள் நிற சுண்டல் கட்டாயம் வைக்க வேண்டும். மறுநாள் விஜயதசமி வரையில் இந்த கலசத்தை வைத்திருந்து நிறைவு செய்யலாம். சரஸ்வதி பூஜை என்று பூஜை செய்ய உகந்த நேரம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டுக்குள் செய்ய வேண்டும். படம் அல்லது சிலை வைத்தும் இதே முறையில் செய்யலாம். ஓம் சரஸ்வதி தேவியை போற்றிவோம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சிக்க வேண்டும்.